Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வைகுண்ட ஏகாதசி நாள் நேரம், விரதம் இருக்கும் முறை, சொர்க்கவாசல் திறக்கும் நேரம், மூன்று நாள் விரதம் எப்படி இருப்பது, எந்த இரவு கண் விழிக்க வேண்டும், வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் சொர்க்கம் நிச்சயம் கொடுக்கும் இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். விரதங்களுக்கெல்லாம் முதன்மையானது இந்த ஏகாதசி விரதம். மாதங்களில் நான் மார்கழி என்று சொன்ன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிடித்தமான இந்த மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளை காட்டிலும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது. இதைத்தான் நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு விரதமாக அனுஷ்டித்து பெருமாளை வணங்குகின்றோம். அதோடு பெருமாள் கோவில்களில் அன்று திறக்கப்படும் அந்த பரமபத வாசல் வழியாக நாம் வந்து சென்றால் முக்தி கிடைப்பதோடு நாம் இப்பொழுது வாழும் வாழ்க்கையும் சொர்க்கமாகும். அந்த அளவுக்கு இந்த ஏகாதசி விரதத்திற்கு மகத்துவம் வந்து இருக்கின்றது. அது எப்படி இருப்பது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசிகள் என்று வருடத்திற்கு இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்து வருகின்றன. நீங்கள் எந்த ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறீர்களோ இல்லையோ, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான வைகுண்ட ஏகாதசியை தவற விடாதீர்கள். அன்றைக்கு கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வணங்கி அந்த அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பரமபத வாசலையும் நீங்கள் தரிசித்து விட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வாழும் போதும் சொர்க்கம் நிச்சயம், வாழ்க்கைக்கு பிறகும் சொர்க்கம் வந்து நிச்சயம். அது மட்டுமல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் பெருமாள் வந்து அருள்வார். அந்த வைகுண்டத்தில் வாசம் செய்யக்கூடிய பெருமாளை வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் சூழ வந்து அருள்வார்கள் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த திருமாலின் சக்தி ரூபத்தை ஏகாதசி திதியில் மார்கழி மாதத்தில் வணங்கினால் வைகுந்த பதவிக்கு நிகரான அந்த அளவில்லா செல்வம், புகழ், கல்வி, ஞானம், இன்பங்கள் பெற்று வாழ்வார்கள் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து மூன்று நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள், வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாள், இந்த மூன்று நாட்களும் மூன்று திதிகளிலும் நாம் விரதம் வந்து அனுஷ்டிக்க வேண்டும். இப்பொழுது அந்த நாள், நேரம் இதையெல்லாம் பார்க்கலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி வருகின்றது. ஆனால் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மூணு வரைக்கும் தசமி இருக்குது. அந்த பன்னிரெண்டு மூன்றுக்கு பிறகு ஏகாதசி திதி வந்து ஆரம்பிக்கின்றது. அதனால் நீங்கள் ஒன்பதாம் தேதியே விரதத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டும். பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்து இரண்டு காலையில் பத்து இரண்டு வரைக்கும் ஏகாதசி திதி வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் அந்த பத்து இரண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா துவாதசி திதி வந்து ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு பதிமூணு வரைக்கும் துவாதசி திதி வந்து இருக்கின்றது.
இந்த மூன்று நாட்களும் நீங்கள் கண்டிப்பாக விரதம் வந்து அனுஷ்டிக்க வேண்டும். இப்பொழுது அந்த பரமபத வாசல் திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு அந்த பரமபதம் எனப்படும் சொர்க்க வாசல் திறப்பு அனைத்து பெருமாள் கோவில்களிலும் நடைபெறும். இந்த சொர்க்க வாசலை நீங்கள் தரிசித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மோட்சம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த சொர்க்கமான வாழ்க்கை உங்களுக்கு வாழும் பொழுதே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க என என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கின்றதோ அது அனைத்துமே வந்து தீர்ந்து உங்களுக்கு வந்து அந்த பாவங்களை போக்கி மோட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இப்போ இந்த வியாழக்கிழமை ஜனவரி ஒன்பதாம் தேதி நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அன்றைக்கு காலை மட்டும் நீங்கள் உணவு எடுத்துக்கொண்டு மதியத்திலிருந்து விரதத்தை வந்து ஆரம்பித்து விடலாம். வியாழக்கிழமை ஜனவரி ஒன்பதாம் தேதி நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிக்கணும். அந்த பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லோருமே வந்து அந்த முழுமையான விரதம் வந்து கடைபிடிக்க முடியாது. இரு இருப்பவர்கள் நீங்கள் வந்து விரதம் வந்து அனுஷ்டிங்க. தண்ணீர் மட்டும் அருந்தி பால் பழம் எடுத்துக்கொண்டு, மற்றவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதமாக இருக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மறுநாள் நீங்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் அந்த சொர்க்க வாசல் வந்து எல்லா பெருமாள் கோவில்களிலும் திறக்கப்படும். அன்றைக்கு போய் நீங்கள் பெருமாள் கோவிலில் போய் தரிசனம் செய்து விட்டு வந்து அன்றைக்கும் நீங்கள் விரதம் வந்து அனுசரிக்க வேண்டும். அன்று இரவு நீங்கள் கண்டிப்பாக கண் விழிக்க வேண்டும். அதாவது அந்த பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு முழுதும் நீங்கள் கண் விழித்து மறுநாள் காலை எட்டு பதிமூணு வரைக்கும் அந்த துவாதசி திதி இருக்குது. அதனால் நீங்கள் காலையிலேயே எட்டு மணிக்குள்ளே அந்த பாரணை எனப்படும் அந்த பெருமாளுக்கு நெய்வேத்தியங்கள் செய்து சைவமாக சமைத்து நீங்கள் பெருமாளுக்கு வந்து ப தளியல் இட்டு விட்டு நீங்களும் வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து காலையில் எட்டு மணிக்குள்ளே முடித்து விடுங்கள். இதுதான் வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நாள். மறுநாள் ஜனவரி பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணியோடு நீங்கள் விரதத்தை வந்து பூர்த்தி செய்யலாம். இந்த பாரணை எனப்படும் உணவில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இதை எல்லாவற்றையும் சமைத்து நீங்கள் வந்து பெருமாளுக்கும் வந்து படையல் இட்டு நீங்களும் வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் நீங்கள் மூன்று நாட்களும் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த விரதத்தின் பலன் உங்களுக்கும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று தானம் அளிப்பது மிக பெரிய பலாபலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை, இது மாதிரி வேறு ஏதாவது அவர்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி தானம் வந்து செய்யுங்கள். இந்த முறையில் நீங்கள் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். உங்கள் உள்ளமும் உங்கள் ஆன்மாவும் தூய்மையடையும், மோட்சத்தை பெற முடியும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அந்த அனைத்து விதமான செல்வ வளங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இந்த மூன்று நாட்களும் அந்த நாராயணனின் நாமங்களை வந்து நீங்கள் உச்சரித்து வர வேண்டும். ஓம் நமோ நாராயணாய நம அப்படின்ற அந்த பெருமாள் மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரமே உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். பெருமாளின் அந்த அனுக்கிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை நீங்கள் இருந்தாலே வருடம் முழுதும் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருந்த பலனையும் புண்ணியத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் இந்த ஏகாதசி விரதத்தை தவற விடாதீர்கள். அந்த அஸ்வமேத யாகம் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த யாகத்தை செய்த பலன் கிடைக்குது அப்படின்னா இது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த விரதம் அப்படின்றது உங்களுக்கு புரிந்திருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு பிறகு கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நம்மளுடைய ஒவ்வொருவரின் அந்த ஒரு கனவாக இருக்கும். அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த மூன்று நாட்கள் வியாழக்கிழமையே உங்கள் விரதத்தை ஆரம்பித்து நீங்கள் வியாழன், வெள்ளி, சனி அந்த மூன்று நாட்களும் உங்கள் இந்த விரதத்தை கடைப்பிடிங்க. உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு நீங்கள் பூஜை செய்யுங்கள். பெருமாளுக்கு உரிய அந்த மந்திரங்களை சொல்லுங்கள். தீபம் ஏற்றி காலை மாலை தொடர்ந்து பெருமாளுக்கு வந்து நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே பூஜை செய்யுங்க. தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த பெருமாள் வந்து உங்களுக்கு அந்த சொர்க்கத்தின் வாசலை கண்டிப்பாக திறப்பார். உங்கள் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றுவார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.